இந்திய ஒன்றியத்துடைய நம்பர் ஒன் முதலமைச்சர் என்று அனைவராலும் போற்றப்படக்கூடிய கழக தலைவர் அவர்களுடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்டம் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அனந்த் செயல்பாபு நேரம் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டு இணையர்களுக்கு உங்கள் முன்னிலையில இந்த திருமணத்தை நடத்தி வைப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் கலைவனரங்க பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு நூற்று கணக்கான நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு நான் நூற்று கணக்கான நிகழ்ச்சிகள் கலந்து கொண்டிருக்கிறேன் இங்க வந்த பிறகுதான் இது கல் கலைவனரங்கமா இல்ல கல்யாண அரங்கமா என்று யோசிக்க வைக்கின்ற அளவில் இந்த மேடையில அத்தனை மணமக்களையும் அமர வைத்து இணையர்களையும் அமர வைத்து திருமண விழாவை சேகர்பாபுவான அவர்கள் மிகச்சிறப்பாக போல மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார் பொதுவாக நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செயல் பத்திரிகை அடித்து இன்விடேஷன் அடிச்சு கொடுப்பாங்க ஆனால் அந்த சேகர்பாபு மற்றவர்கள் தான் எப்போவுமே புத்தகம் அடித்து கொடுப்பாரு இன்விடேஷனுக்கு பதிலாக ஒரு பெரிய புத்தகம் இருக்கும் அந்த வகையில் நேற்று மாலை தான் எனக்கு பத்திரிகை கொடுத்தார் இந்த நிகழ்ச்சிக்கு இந்த திருமண நிகழ்ச்சி கடைசியாக அழைக்கப்பட்டவன் நான் தான் தான் காரணம் காலை எனக்கு உடல் நிலை சரியில்லை நேற்று காலையை உடனே சந்திப்பதாக சொன்னார் நேற்று மாலை இந்த திருமணத்திற்கான அழைப்புதலையும் கடந்த எழுபத்தி ஐந்து நாட்களாக சிறந்த நிகழ்ச்சிக்கு எழுபத்தி ரெண்டு நிகழ்ச்சிகளையும் நான் சொன்னது போல என்னுடைய தாயார் வந்து முதல் நிகழ்ச்சியை வந்து தொடங்கி வச்சாங்க காரில் வரும்போது நானும் அண்ணன் பேசிட்டு வந்தோம் சென்ற ஆண்டும் இதே மாதிரி ஒரு திருமண நிகழ்ச்சி அண்ணன் செயற்பி நடத்தினார் நடத்துனார்கள் நான் கலந்து கொள்வதாக இருந்தது கடைசி நான் வர முடியல நான் வந்து அப்போ எம்பி தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சார நிகழ்ச்சி துவக்க நிகழ்ச்சி ராமநாதபுரம் ராமநாதபுரத்துல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதுனால என்னுடைய தாயார் வந்து இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க சென்ற வருடம் இதே நாள் இன்றைக்கு என்னுடைய தாயாருக்கு பதிலாக நான் வந்திருக்கின்றேன் என்ன எனக்கு தெரியல நிறைய சொல்லிட்டேன் எப்படி யோசிக்கிறாரே எனக்கு தெரியாது ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்குள்ளேயே நமக்கு நாக்கு தள்ளிடுதா எனக்கு தள்ளிடுறத எழுபத்தி ஐந்து நிகழ்ச்சிகள் எழுபத்தி ஆறு நாட்களுக்கு எழுபத்தி நிகழ்ச்சிகள் அறிவுக்களம் கலைக்களம் மாலை நேர பொதுக்கூட்டம் நலத்திட்டம் திருமண நிகழ்ச்சி இப்படின்னு பல்வேறு நிகழ்ச்சிகளை மிகச்சிறப்பாக நம்முடைய தலைவருடைய பிறந்த மிகச்சிறப்பாக கொண்டாடி வருகின்றார் நான் சேர்பாபன் அவர்கள் அதற்கு என்னுடைய மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள் அதே போல ஒரு பக்கம் மாவட்ட கழக செயலாளர் இன்னொரு பக்கம் இந்து சமய அறநிலை துறை அமைச்சர் இரண்டு முகங்கள் உண்டு நான் பல நேரம் அவர்கிட்ட கேட்டிருக்கேன் நீ உண்மையை சொல்லுங்க உண்மையா ஒருத்தரா இல்ல ரெண்டு பேரா உங்களை மாதிரியே உருவ ஒற்றுமை உங்களுக்கு ஒரு அண்ணனோ தம்பியோ இருக்காங்களா ஏன்னா அத்தனை நிகழ்ச்சியில் நடத்துறீங்க எல்லா இடத்துலயும் இருக்கீங்க எல்லாருக்குமே ஒரு சிம்ம சொப்படமா போட்டியா இருக்கீங்க முழு நேரம் அரசியல் வாதி நமக்குலாம் இருபத்தி நாலு மணி நேரம் தான் ஆனால் சேகரமான மட்டும் நாற்பத்தெட்டு மணி நேரம் அவர் நடத்துகிற நிகழ்ச்சி பக்கத்தில் யாருமே நிற்க முடியாது யாருமே தெரிய மாட்டாங்க ஒரு பல அறுத்தங்கள் உண்டு அது மேடையில் இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும் அவருக்கும் தெரியும் அவருக்கு உட்பட எல்லாருக்குமே தெரியும் மாவட்ட செயலாளராகவும் அமைச்சராகவும் ஆயிரக்கணக்கான திருமணங்களை செஞ்சு வச்சிருக்கிறார் இந்த மூணு வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு திருமணங்களை அண்ணன் சேர்மாபர்கள் அவருடைய துறை சார்பாக நடத்தி வைத்திருக்கிறார் இனிமே வந்து அவர் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் மட்டுமல்ல திருமணங்கள் திட்டங்களுக்கும் அவர்தான் அப்படி ஒரு துறை அமைஞ்சதுன்னா அவருக்கும் அவர்தான் அமைச்சர் சமீபத்தில் சென்ற மாதம் பிப்ரவரி பதினாலாம் தேதி அவருடைய துறை சார்பாக இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக நாற்பத்தி எட்டு இளைஞர்களுக்கு திருமணத்தை அவர் ஏற்பாடு செய்து நான் நடத்தி வச்சேன் இன்னைக்கு மாவட்ட கழக சார்பாக எழுபத்தி ரெண்டு திருமண ஏற்பாடை செஞ்சு அதற்கும் என்னை கூப்பிட்டுருக்காரு சீர்திருத்த முறையில் சுயமரியாதை திருமணத்தை நடத்தி வச்சிருக்கிறோம் இதில் எனக்கு இன்னும் கூடுதல் பெருமை கூடுதல் மகிழ்ச்சி என்னன்னா அனைத்துமே வந்து கலப்பு திருமணங்கள் செய்யறீங்க முக்கியமா காதல் திருமணங்கள் பல இருக்கும்னு நான் நம்புறேன்

இந்த காலத்தில் கலப்பு திருமணம் நடந்தது நடக்கிறதே பெரிய விஷயம் அதில் காதல் திருமணம் இன்னும் ஏன்னா எனக்கு தெரியும் எனக்கும் காதல் திருமணம் தான் ஆனால் எங்கள் வீட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லை கலைஞர் இருக்கும் இருக்கிற காலத்துலேருந்து எங்கள் வீட்டில் தொடர்ந்து காதல் திருமணம் கிட்டத்தட்ட இரண்டு தலைமுறையாக எங்கள் வீட்டில் போய் யாராவது காதல் திருமணம் இல்லை வீட்டில் அரேஞ்ச் மேரேஜ்னாலே எங்கள் தாத்தா ஒரு மாதிரி பார்ப்பாரு என்ன பிரச்சனை இருக்கு அந்த அளவுக்கு எங்கள் வீட்டில் காதல் திருமணங்கள் ஆனால் காதல் திருமணங்கள் வந்து அவ்வளோ சுலபமாக நடக்குது நம்ம பெரிய முயற்சி எடுத்து பெரிய ஒரு பெரிய பொண்ணு பையன் வீட்டில் ஒத்துக்கிட்டா பொண்ணு வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க கஷ்டப்பட்டு பொண்ணு வீட்டில் எப்படியாவது ஒத்துக்க வச்சுட்டோன்னா பையன் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை அனுப்புவாங்க கடைசியில் பல வருஷம் போராட்டத்துக்கு பிறகு ரெண்டு வீட்லையும் ஒத்துக்கிட்டாங்கன்னா சொந்தக்காரன் எவனாவது வருவாங்க ஏதாவது ஒரு பிரச்சனை எடுத்துருவோம் பலருக்கும் பல அனுபவங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் இத்தனை திருமணங்களை ஒரே மேடையில் இவ்வளோ மகிழ்ச்சியான ஒரு தருணத்தில் நடத்துறதுக்கு இந்த மேடை ஒரு சிறப்பான மேடையாக தலைவருடைய பிறந்தநாளுக்கு ஒரு சிறந்த பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்தாலும் ஒரு சிறந்த மேடையாக நான் செய்கிறோம் வந்து எடுத்து அமைச்சு கொடுத்துருக்கிறார் மந்திரங்கள் எதுவும் சொல்லாம எனக்கு ஆளுநர் முடிச்சுட்டீங்களான்னு தெரியல எனக்கு எல்லாருக்கும் புரியற மாதிரி தமிழ் மொழியில் அனைவரும் வாழ்த்தி உற்றார் உணவர்கள்லாம் வாழ்த்தி வந்திருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் வாழ்த்தி இன்னைக்கு இந்த திருமணம் உங்களுடைய முன்னிலையில் இவ்வளோ சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது முக்கியமாக ஆணும் பெண்ணும் சரி சரிசமமாக உட்கார வைக்கப்பட்டு இன்னைக்கு உங்கள் முன்னிலையில் இந்த திருமணம் இந்த திருமணம் வந்ததுல ரெண்டு பேரும் இணையிடுங்க இதெல்லாம் இன்னைக்கு சாத்தியம் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா சாத்தியமே கிடையாது நமக்கு புரியாத ஒரு பாஷையில பேசி சாதி மதம் சம்பிரதாயம் இதெல்லாம் பார்த்து தான் திருமணங்கள் அணுகிட்டு இருந்துச்சு இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு முற்போக்கு திருமணங்கள் நடக்கலைன்னா அதற்கு முழு காரணம் தந்தை பெரியார் அவர்களும் நீதி கட்சி தலைவர்கள் பேரவைகள் அண்ணா நம்முடைய முக்கமைஞர் கலைஞர் இப்போ நம்முடைய தலைவர் இவர்களுடைய உழைப்பு தான் இதற்கெல்லாம் முக்கிய காரணம் அது மட்டும் இல்லாம குறிப்பா மகளிருடைய பொருளாதாரத்திற்காக நம்முடைய கழக அரசு அமைந்தது வந்து நம்ம முதலமைச்சராக ஒவ்வொரு திட்டமா செயல்படுத்திட்டு வராங்க உங்களுக்கு தெரியும் நம்முடைய அரசு அமைந்த பிறகு நம்முடைய முதலமைச்சர் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த கையெழுத்து தான் அந்த விடியில் பயணம் திட்டம் மகளிருக்கு கட்டணம் எல்லாம் சேர்ந்து திட்டத்தை தான் முதல் கையெழுத்த போட்டாங்க கிட்டத்தட்ட அதாவது நான்கு வருஷத்துக்கு மாதங்களில் மட்டும் மகளிர் ஐ அறநூற்றி இருபத்தி ஐந்து கோடி பயணங்கள் அறநூற்றி இருபத்தி ஐந்து கோடி முறை பயணங்கள் மேற்கொண்டு இதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி ஒவ்வொரு மகளிரும் மாதம் எட்நூறு ரூபா அல்லது எட்நூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் சேமிக்கிறாங்க அது மட்டுமல்ல பல்வேறு திட்டங்கள் பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும் படிக்கணும் குழந்தைங்க படிக்கணுங்கிறதுக்காக ஒன்னாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு காலை முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் கிடையாது மதிய உணவு திட்டம் இருக்கு இந்தியாவிலே முதல் மாநிலம் முதலமைச்சர் காலை உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது நம்முடைய மாநிலத்துல தமிழ்நாடுல இப்ப பல மாநிலங்களும் பார்த்துட்டு போறாங்க இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்துட்டீங்க நாங்களும் செயல்படுத்தணும் அப்படின்னு அதனால் பெண் குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வர அந்த பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கு இப்போ அந்த குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்து படித்தா மட்டும் பார்த்தா அது குறிப்பாக பெண்கள் கல்லூரி போகலாம் ஸ்கூல் படித்தா பார்த்தா காலேஜுக்கு போகணும் உயர்கள் படிக்கணும்னு புதுமை பெண் திட்டம் அரசு பள்ளியில் படித்து நீங்கள் காலேஜில் படித்தா எந்த காலேஜ் ஆனாலும் சரி என்ன கோர்ஸ் ஆனாலும் சரி மாதம் ஆயிரம் ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்படுகிறது அதுதான் புதுமை பெண் திட்டம் இந்த திட்டத்தை செயல்படுத்தணே பாத்தீங்கன்னா ஆண்களை விட பெண்கள் அதிகமா படிக்க காலேஜ் போக ஆரம்பிச்சிட்டோன்னே தலைவருக்கு நிறைய பேர் வந்து என்னங்க வரும் பெண்களுக்காக கொடுக்குறீங்க ஆண்களுக்கு சேர்த்து பண்ணுங்கன்னு உடனே தலைவர் வந்து தமிழ் புதல் திட்டம் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க அதே மாதிரி மாணவர்களும் பள்ளி முடிச்சுட்டு போய் படிக்கணும்னா படிச்சாங்கன்னா அவங்களுக்கு ஊக்கத்தொகை அதே மாதிரி கடைசி நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம் செயல்படுத்த முடியாதுன்னு சொன்ன திட்டம் இப்ப கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி மாசங்கள்லாம் நம்ம வந்து பண்ணிட்டோம் அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் நம்முடைய தலைவர் அவர்கள் வாங்கிட்டு இருக்கிறாங்க இப்படி பல்வேறு திட்டங்களையும் தலைவர் அவர்கள் பார்த்து பார்த்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க உங்களுக்கு தெரியும் தான் தொடர்ந்து நம்முடைய தலைவருக்கு இருக்கிற ஒரு பயங்கரமான ஒரு பெருமை என்னன்னா இந்தியாவில் எந்த தலைவருக்கும் இல்லாத பெருமை தலைவராக பொறுப்பேற்ற சந்திச்ச அனைத்து தேர்தலையும் வெற்றி பெற்ற ஒரே தலைவர் நம்மளுடைய தலைவர்களிடம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கிட்டத்தட்ட பதினோரு தேர்தல் சந்திச்சிருக்கிறோம் பதினோரு தேர்தலையும் தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு வெற்றியை கொடுத்துருக்கிறாங்கன்னா ஒவ்வொன்றத்தையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள் அதனால ஒவ்வொரு தேர்தலையும் வெற்றி சென்ற சட்டமன்ற தேர்தல் வெற்றி அப்புறம் உள்ளாட்சி தேர்தல்களில் வெற்றி நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி இப்ப மீண்டும் அடுத்து சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது இருபத்தி ஆறு தலைவர்கள் தொகுதி நம்ம ஜெயிச்சு காட்ட வேண்டும் படைப்போம் வரலாறு அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்கிறாங்கன்னா நீங்க இருக்கிறீங்க அப்படின்ற அந்த தான் ஆட்சியினுடைய செயல் திட்டங்களை சாதனைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க கடமை உங்களுக்கு இருக்கு அதை நீங்கள் நிச்சயமாக செய்வீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு எனவே மணமக்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் பிறக்க போவது உங்களுக்கு பிறக்க போவது உடனே குழந்தை பெற்றுக்கோங்க நிறைய பேத்துக்காதீங்க இப்ப அதுலயும் ஒன்றிய அரசு பார்த்துட்டு இருக்கு அதாவது ஒன்றிய அரசு வந்து குடும்ப கட்டுப்பாடை வந்து வலியுறுத்தி ஜனத்தொகை அதிகமா இருக்கு அதனால கட்டுப்பாடு சொல்லுறது ஒன்றிய அரசு அதை வெற்றிகரமாக செஞ்சு கொடுத்தது தமிழ்நாடு அதற்காக இப்போ நம்ம கண்டிக்கப்படுறோம் வந்திருக்கக்கூடிய நீங்கள் புரிஞ்சுக்கணும் இதுக்காக தான் டீ லிமிட்டேஷனுக்கு கொண்டு வர்றாங்க தொகுதி மறுசீரப்புன்னு சொல்றாங்க தலைவர் முறைகள் தொடர்ந்த கற்று பத்து கடந்த பத்து நாட்களாக பேசிகிட்டு இருக்கிறாருல்ல ஒன்றிய அரசன் தொகுதி மறுசீரப்பு கொண்டு வராங்க இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற எம்பிக்களுடைய தொகை முப்பத்தி ஒன்பது இந்த டீ லிமிடேஷன் மட்டும் வந்துடுச்சுன்னா எட்டு தொகுதி கம்மியாகி முப்பத்தி ஒரு தொகுதி ஆகிடும் தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை ஏழு கோடி ஆனால் இந்த குடும்ப கட்டுப்பாடு சரியாக பண்ணாத சரியான மக்கள்கிட்ட சரியாக விழிப்புணர்வை ஏற்படுத்தாத மாநிலங்கள் இதனால் பெனிஃபிட் அடையப்படுறாங்க வட மாநிலங்கள் இருக்கக்கூடிய வட மாநிலங்கள்லாம் வந்து நூறு தொகுதி வரைக்கும் இதனால் பெறப்போகுது தொகுதி கம்மியாக கம்மியாக நமக்கான உரிமைகளை நாம் பெற முடியாது அவர்காகத்தான் வந்திருக்கக்கூடிய வட மக்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும் படித்தவங்களாம் இருப்பாங்க நிச்சயம் அவங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் பிறக்கக்கூடிய குழந்தை வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரே ஒரு வேண்டுகோள் அதுக்கான ஒரு தமிழ் பெயரை எனவே வந்துட்டு கூடிய வண இருவரும் தந்தை பெரியாரும் பகுப்பறிவு போல பேருங்க அண்ணாவும் தமிழ்நாடும் போல முத்தமிஞர் கலைஞரும் தமிழும் போல நம்முடைய தலைவரும் உழைப்பும் போல இருவரும் ஒன்றாக சென்று பயணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான வாய்ப்பு அளித்த அண்ணன் செயர்பாபனருக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து உங்கள் சார்பாக மணமக்கள் அனைவரும் பல்லாண்டு வாழ்க வாழ்க்கை விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்